அனைவருக்கும் வணக்கம். ஏன் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக அறிவுறுத்திய யதார்த்தமான வாழ்வில் இயக்க ஓட்டத்திற்கான உபதேச மொழிகளுக்கு செல்வோம். வாருங்கள் நமது குழந்தைகளை. குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இருபத ஏழை முப்பதும் காப்பு காப்பு எமது குழந்தைகளே. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே இந்த உயரிய அருள்மொழியுடைய உட்கருத்துக்களை ஆழமாக உணர்ந்து புரிந்து தெளிந்து குருவினுடைய உபதேச மொழிகளுக்கும் அவர் காட்டுகின்ற வழிகாட்டுதலையும் அறிவுறுத்தலையும் பெற வேண்டுமென்றால் நாண இழந்து நீங்கள் யதார்த்தமாக சிறு குழந்தையாக உங்களை வெற்றிடமாக்கிக் கொண்டு எவ்வளவு நீங்கள் கற்றும் பெற்றும் இருந்தாலும் கூட பகவானுடைய பாத கமலத்தில் நாம் நம்மை தாழ்த்தி கொண்டு நம்முடைய அனைத்து விஷயங்களையும் விடுத்துவிட்டு நமக்கு நாமே வெற்றிடமாக்கிக் கொண்டு உற்று நோக்கினால் மட்டுமே பகவானால் நமக்காக சில விஷயங்களை அறிவுறுத்த முடியும், வழிகளையும் காண்பித்து ஒரு சிறந்த மனித வீராக கடைத்தேற்றவும் முடியும். எமது குழந்தைகளை ஒரு குருவினுடைய முழுமை தன்மையை பெற வேண்டும் என்றால் அங்கே ஆடம்பர பூஜைகளோ எந்த உயர்ந்த அபிஷேக ஆராதனைகளுக்கும் அங்கே இடமில்லை. பகவான் கூறுகின்றார், ஒரு ஓட்டான் சிலை கூட என்னுடைய நாமத்தை உச்சரித்து பாவித்து பூஜித்து வந்தால் அதில் நான் வியாபித்து உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வேன் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளாகவே இங்கே நம்முடைய முழுமையான அர்ப்பணிப்பும் பகவானுடைய பாத கமலத்தில் சம்பூர்ணமாக நாம் ஒப்படைத்துவிட்டு நம்மை நம்பிக்கை பொறுமை காத்து உலகாயுத விஷயங்களுக்காக மட்டும் நாடாமல் எதையோ எதிர்பார்த்து பூஜித்து பகவானோடு பிணைந்து கொள்ளாமல் இயல்பாக இணக்கமாக அந்த உயரிய ஆற்றலை நாம் நேசித்து யாசித்து அவருடைய பாத கமலத்தில் வீற்றிருந்தோமேனால் அங்கே பகவானால் எளிதாக நம்மினுள் ஊடுருவி அவருடைய ஆற்றலை இயக்கிக் கொள்ள முடியும், நம்மை இயங்க வைக்க முடியும். எமது குழந்தைகளை அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. நமக்குள்ளே அவர்கள் ஏற்கனவே உயிராக இருக்கிறார்கள். ஆகவே எதனையும் மறைத்து நாம் வாழ்ந்துவிட முடியாது எமது குழந்தைகளை. நாமும் அவர்களும் வேறல்ல. ஆகவே எங்கு சென்றாலும் எதனையும் பெற்றுவிட முடியாது. நாம் நம்மை மாற்றிக்கொண்டால், திருத்திக் கொண்டால், எதனை விடுவித்து ஒரு சிறப்பாக வாழ்க்கை வாழ முடியுமோ அதனை விடுவித்து கொண்டு நாம் இந்த வாழ்க்கை என்கின்ற மனிதர்களை மேடையில் பயணித்தால் மட்டுமே சிறப்பான ஒரு மனித உயிராக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும். ஆகவே அனைத்தும் நம்மினுள் இருக்கின்றது. எம்மை மாற்றிக்கொள்ளவே மாட்டேன். குரு வழங்குகின்ற போதனைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எனக்கு அனைத்தும் தெரியும். யான் சம்பாதித்து மிகப்பெரிய கோட்டையை கட்டிவிட்டேன். இவர்கள் யார் என்று சிலர் தனக்குத்தானே தற்பெருமை பேசிக்கொண்டு வியாக்கியானங்களை வளர்த்து கொண்டு எங்கேயோ இருக்கின்றது இறையினுடைய ஆற்றல் என்பது போல அவர்கள் மறுதளிப்போடு ஒரு உயர்ந்த ஒரு ஆற்றலை ஏற்க மறுக்கின்றார்கள் எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் அவ்வாறாக இருக்க வேண்டாம். நமக்காக அனைத்தையும் வழங்க அவன் காத்து கொண்டிருக்கின்றான். அந்த உயரிய ஆற்றலை ஏற்பதும் கோட்டை விடுவதும் அவன் மிகுந்த சுதந்திரத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றான். ஆகவே மீண்டும் கூறுகின்றோம், நம்மினுள்ளே சித்தத்தில் விற்றிருக்கின்றான்.
அது தூய்மையடைய வேண்டுமென்றால் மாயை கலந்த இந்த வாழ்வியல் ஓட்டத்தில் எது சிறந்தது, எது நல்லது, எது கெட்டது, எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது என்பது போன்ற பல விஷயங்களை சீர்தூக்கி பார்த்து நம்மால் ஒரு சிறந்த வாழ்வில் இயக்க ஓட்டத்தை நமக்கு நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இதற்குத்தான் நாம் குருவோடு பிணைந்து கொண்டு நம்மை முழுமையாக ஒப்படைத்து உயர்ந்த எதிர்பார்ப்பில்லாத அன்பினால் அவரோடு இணக்கமாக நம்மை ஒப்படைத்து வாழ்ந்தோம் என்றால் அந்த உயரிய ஆற்றல் நமக்காக பல விஷயங்களை உற்று நோக்கி நம்முடைய அனைத்து நிலைகளையும் கவனித்து, இவ்வாறு கவனிக்க வேண்டுமென்றால் மீண்டும் மீண்டும் கூறுகின்றோம், உங்களுடைய முழுமை சரணாகதி அவசியம். ஆகவே பகவான் மிக விழிப்புணர்வோடு கவனித்து நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையை பல்வேறு உபதேசங்கள், காட்சிகள் மூலமாக, கனவுகள் மூலமாக, சாய் சரித்திர பாராயணத்தின் மூலமாக இவ்வாறாக தன்னுடைய குழந்தைகள் எந்த அளவிற்கு ஏற்கும் திறனை பெற்றிருக்கிற பெற்றிருக்கிறார்களோ அவ்வாறாக பகவான் அவர்களுக்கு ஏற்ற ஆத்ம உணவை, வழிகாட்டுதலை, அறிவுறுத்தலை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே பகவானுடைய வார்த்தைகளை ஆழமாக கேட்டுக்கொண்டே வந்தால் உங்களுக்கே அனைத்தும் மிகுந்த பகுத்தாய்தலும் நுண்ணறிவோடு செயல்படக்கூடிய தன்மையும், எது மாயை, எது ஆமாயை, எது நல்லது, எது கெட்டது, எதனோடு பொருந்தி போக வேண்டும், இவையெல்லாம் உங்களுக்கு நீங்களே புரிந்து உணர்ந்து மிக சிறப்பான வழிமுறைகளை, அறம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் பெற்றுக்கொள்ளவும் பகவான் மிக ஆழமாக கூர்த்தீட்டி சில நிகழ்வுகளை நமக்கு அளித்து அதன் மூலமாக நம்மை வைரம் போல் பட்டை தீட்டுகிறார் எமது குழந்தைகளை. பகவானை போன்ற ஒரு மிகச்சிறந்த கர்ம யோகியாக தன்னுடைய குழந்தைகள் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு உபதேசங்களை மிக எளிமையாக கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே நீங்கள் ஆழமாக கேளுங்கள். நாம் பகவானுடைய பாத கமலத்தில் நம்மை ஒப்படைக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது, சமர்ப்பிக்க வேண்டிய விஷயமானது. தட்சணையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதாவது பொறுமை, சபூரி என்பது இதனை நீங்கள் விடாமுயற்சியாக கூட எடுத்துக்கொள்ளலாம். குருவினிடத்தில் பொறுமையுடனும் மிக நீண்ட காலம் அவருக்கு சேவை செய்யும் விடாமுயற்சியுமே இவ்வுலக வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடப்பதற்கான தோணியாக அமைகின்றது. எமது குழந்தைகளை, இதுவே துன்ப கடலில் தத்தளிக்கும் உங்களை அக்கறையில் சிற்பிக்கக்கூடிய வழியாக அமைகின்றது. குருவினிடத்தில் பொறுமை காப்பது பாவங்களையும் வேதனைகளையும் அறவே நீக்குகின்ற தன்மையாக அமைகின்றது. பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நேரவிருக்கும் பேராபத்துகளை விளக்கக்கூடிய சக்தியாக இருக்கின்றது. எல்லா அச்சங்களையும் அப்பால் அகற்றக்கூடிய தன்மையாக இருக்கின்றது. கடைமுடிவாக அது உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றியை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பொறுமை என்பது ஒவ்வொரு மனித உயிரிடத்திலும் உள்ள நற்பண்புகளுடைய சுரங்கமாக இருக்கின்றது. பகவான் கூறுகின்றார், அது உயரிய நல்ல எண்ணங்களுடைய கூட்டாளியாக இருக்கின்றது. நம்பிக்கை, பொறுமை என்பது இந்த மிகச்சிறந்த தட்சணையை நீங்கள் எனக்கு அளித்தால் நான் மனம் மகிழ்வேன். பாருங்கள், பகவான் கூறியது. என்னை உண்மையான பக்தியுடன் வழிபடுவ வழிபடுவதாக உங்கள் வாழ்வில் உயர்வு நிச்சயம் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, உங்களுடைய உண்மையும் நேர்மையும் விடாமுயற்சியும் அறம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தும் பிற உயிர்களை நேசித்து நீங்கள் பேதம் பாராது வாழ்ந்தீர்கள் என்றால் அங்கே நான் உங்களுக்குள் வேறாக வீற்றிருப்பேன் என்று கூறுகின்றார். என்னை உண்மையான பக்தியுடன் வழிபடுவீராக என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, என்னை யார் என தெரிந்து கொண்டு யதார்த்தமாக பூஜித்து வாருங்கள். மேலும் முழு மனதுடன் என்னை சரணாகதி அடைந்து என்னுடன் கலந்து விடுங்கள். சிரத்தையுடனும் உண்மையான பக்தியுடனும் வழிபடுவீராக. அப்பொழுது உங்கள் வாழ்வில் உயர்வு நிச்சயம் என்று பகவான் கூறுகின்றார். பகவானுடைய உதினுடைய தன்மையானது மிக சக்தி வாய்ந்த நிலையாக இருக்கின்றது. எந்த ஒரு நோயையும் குணப்படுத்தக்கூடியதாக அரும்பெரும் ஆற்றல் அதில் இருக்கின்றது. எமது குழந்தைகளை குணமாக்க இயலாத வியாதிகளை எல்லாம் கூட தன்னுடைய கடைக்கண் பார்வையால் மட்டுமே குணமாக்கிவிடும் மகா சக்தி படைத்தவர் பகவானாக இருக்கின்றார். ஆனால் அதில் நம்பிக்கையோடு பொறுமை காத்து பகவானுடைய வார்த்தைகளில் ஆழமாக நம்பிக்கை கொண்டு நீங்கள் உதியை தடவியும் அதை நீருடன் உட்கொண்டும் வந்தால் வேறு எந்தவித சிகிச்சையும் மருந்தையும் உட்கொள்ளாமலேயே பல வியாதிகள் நீக்கப்படுகின்றன. இது பலருடைய அனுபவ ரீதியான நிகழ்வாக இருக்கின்றது. எமது குழந்தைகளை கடைபிடிவில் வியாதியினுடைய சுவடை இல்லாமல் மருத்துவர்களுக்கே வியப்பூட்டு வியப்பூட்டும் செயலாக அவர்கள் இதனை ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு தன்மையாக கருதி இன்றைக்கு பகவானுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இங்கே பல பேர் பேசிக்கொண்டே வருகின்றார்கள். உதயனுடைய நிலையானது சக்தி வாய்ந்த தோஷங்களையும் துயரங்களையும் வியாதிகளையும் வேரோடு அழிக்கக்கூடிய தன்மையாக இருக்கின்றதானால் அதற்கு நீங்கள் கை கொள்ள வேண்டியது ஆழமான நம்பிக்கையும் கண்டிப்பாக பகவான் குணப்படுத்துவார் என்கின்ற அந்த முழுமை விசுவாசமும் நம்பிக்கையும் மிக அவசியமாகின்றது எமது குழந்தைகளாகவே. இவ்வாறாக நீங்கள் நம்பிக்கை வைத்தால் பகவான் கண்டிப்பாக குணப்படுத்துவார். பகவானுடைய வாழ்ந்த காலத்திலும் சரி, இன்றளவும் சரி, இந்த விபூதி என்கின்ற உதியினால் பல்வேறு அற்புதங்களை பகவான் மேற்கொண்டு ஆற்றிக்கொண்டே வருகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை பகவான் கூறுகின்றார், எதற்கெடுத்தாலும் வாதம் செய்யும் இயல்போ பிறருடன் போட்டி போடுவதோ நற்குணம் அன்று. பாருங்கள், எதற்கெடுத்தாலும் வாதம் செய்வதென்னும் கெட்ட பழக்கம் ஒரு கணம் கூட உங்களை தொடுவதை அனுமதிக்க கூடாது என்னும் பாடத்தை நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார் சாய் சரித்திரத்தில். ஏனெனில் இக்குணம் பல கெடுதல்களை விளைவிக்கக்கூடியது. நம்முடைய வாத திறமையை பற்றிய கர்வத்தை ஒழித்துவிட்டு பணிவுடன் நீங்கள் வாழ வேண்டும். வாத பிரதிவாதங்கள் செய்வதால் எந்த பயனும் இல்லை. எதற்கெடுத்தாலும் வாதம் செய்யும் இயல்போ மற்றவர்களுடன் போட்டி போடுவதோ நற்குணம் அன்று. உள்ளார்ந்த நம்பிக்கையும் தைரியமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இல்லையெனில் குருவின் அருள் சாத்தியமில்லை எமது குழந்தைகளை. குருவின்றி ஞானமும் இல்லை, குருவின்றி மோட்சமும் இல்லை, குருவின்றி உயர்வும் இல்லை, குருவின்றி எதுவுமே இல்லை. எமது குழந்தைகளை மிக ஆழமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மிக மிகச்சிறந்த ஒரு நிலையில் நம்மோடு உயிரோடு கலந்து உறவாடி நமக்கு தேவையான அவசியமானதை வசியமாக்கிக் கொள்ளக்கூடிய தன்மையையும் தந்திரத்தையும் நம்முடைய எந்திரத்திற்கு அளித்து, அதாவது பிண்டத்திற்கு அளித்து நம்மை மிக கனகச்சிதமாக கடைதேற்றுவதில் குருமார்கள் மிக மிக நுணுக்கமாக செயல்படுகின்றார்கள். ஆகவே எங்கும் சென்று ஏமாற வேண்டாம். பகவானோடு ஐக்கியமாய் நீங்கள் உயர்ந்த சிறந்த ஒரு பாதையை அடைந்து அதில் பயணித்து ஒரு உயர்ந்த பண்புள்ளம் கொண்ட மனித உயிராக பண்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இங்கே அறிவுறுத்துகின்றோம். பகவான் கூறுகின்றார், எமது குழந்தைகளை, எம்முடைய அயராத கண்காணிப்புடன் கூடிய எனது பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்பொழுதும் இருக்கும். செய்வது யாதாயினும் எங்கு இருப்பினும் எப்பொழுதும் இதை நினைவில் வைப்பீராக. உனது ஒவ்வொரு செயலையும் யான் அறிவேன் என்று பகவான் கூறுகின்றார். பகவான் கூறுகின்றார், எமது குழந்தைகளை, எதிலும் சற்று எச்சரிக்கை அவசியம். உங்களை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உங்களுடைய மனதில் இருக்கும் சங்கடம் ஒன்றா இரண்டா? அதை பட்டியலிடலாம். உங்கள் மனதிற்கு வரும் துன்பங்கள், கஷ்டங்கள் ஒரு பக்கம், மேலும் நீங்களாக நினைத்து மனதில் அதை திருத்தி கொண்டு ஏற்படுத்துகின்ற கஷ்டங்களும் மனவலியும் ஒரு பக்கம் நீங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்களது கஷ்டங்களும் துன்பத்தையும் கண்ணில் விழுந்த தூசி போல அதை நீ கசக்கினால்தான் உனக்கு கண்ணில் வலி ஏற்படும். அதை போலவே தான் நீ உன் துன்பத்தை மட்டுமே நினைப்பதால் தான் இன்று வரை யான் உங்களுக்கு அளிக்கும் விஷயங்களை உங்களால் சரிவர புரிந்து கொள்ள முடியவில்லை எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். நீங்கள் என்னை பார்க்கும்பொழுது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரிகின்றதே. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா எமது குழந்தையை? உனக்கு நான் இருக்கிறேன். உன்னுடைய மனம் என்பது குழந்தையின் மனது பளிங்கு போல் பளிச்சென்று தெளிவாக உள்ளது எமது குழந்தையே. ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இவ்வுலகில் தவறு செய்யாதவர்கள் என்று யாருமே இல்லை எமது குழந்தையே. சிலர் தெரிந்தும் தெரியாததுமாய் செய்கின்றார்கள். அவர்களுக்கான சூழ்நிலை, நேரம் மற்றும் அவர்களுடைய வினையின் பயனால் செய்த தவறுக்கு மனவலியும் வேதனையும் அடைகிறார்கள். உன்னுடைய மனதில் ஏற்படும் அனைத்திற்கும் பொறுப்பு நானே. உன் தவறை நினைத்து வருந்துகிறாய், திருந்தி வாழ வேண்டும் என்று நினைத்து நினைத்தும் நீ மிக வேதனைப்படுகின்றாய். அது அவ்வாறே நடக்கும் எமது குழந்தையே. உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்மமாய் உன்னையே பின்தொடர்ந்து வருகின்றேன் எமது குழந்தைகளை. அதை நிறைவேற்றியும் தருவேன். அதனால் நீ கவலைப்படாதே. எதற்காக பயப்படுகிறாய்? யான் இருக்கையில் எமது குழந்தைகளை நீங்கள் நிச்சயமாக ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழ்வீர்கள் என்பதை யான் அறுதியிட்டு கூறுகிறேன் என்று பகவான் கூறுகிறார். வாழ்க்கையில் உன் துன்பத்தை காற்றாடி போலவே தான் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது காற்று எந்த திசையில் இருக்கின்றதோ அந்த திசையில் தான் அது பறக்கும். அதை வேறு பக்கம் திசை திருப்ப நினைத்தால் அது பறக்காது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும். உங்களுடைய வாழ்க்கை எனும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான் எமது குழந்தைகளை. சந்தோஷத்தை ஆனந்தமா எடுத்து ரசிக்கிறீர்கள், கஷ்டத்தை கண்டு ஓடுகிறீர்கள். அதனால்தான் அது உங்களை துயரத்தில் மிகவும் ஆழமாக துரத்துகின்றது என்று பகவான் கூறுகின்றார். இரண்டுமே ஒரே அளவில் நீங்கள் நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை சோலைவனமாக இருக்கும் எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் எதனையும் சமநிலையோடு எடுத்துக்கொண்டு வாழ்வீர்களாக என்று பகவான் கூறுகின்றார்.
ஒன்றை மட்டும் கூறுகிற எமது குழந்தைகளை, வாழ்க்கையில் பலம் என்பது உங்களுடைய பலவீனமான நேரத்தில் உதவுகின்ற ஆயுதமாக இருக்கின்றது. இயற்கையில் ஜீவராசியாய் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் ஒன்று உண்டு. அப்படி இருக்கையில் உங்களுடைய வெளித்தோற்றத்தில் பலமாக, மனதிற்குள் பலவீனமாகவும் இருக்கும் இந்த இரட்டை முகம் எதற்கு? நீங்கள் வெளித்தோற்றத்தில் பலமாகவும் உள்ளுக்குள் பலவீனமாக பலவீனமாகவும் இருக்கின்றீர்கள். பலம் உன்னுடைய ஆன்மாவுக்குள்ளே இருக்கின்றது, ஆனால் பயம் உன்னை துரத்தி அடிக்கின்றது. அதனால் பலம் இருக்கும் இடத்தில் பலவீனம் நிறைந்திருக்கின்றது. எமது குழந்தையை, உனக்கு எதிரே ஏவப்படும் அம்புவிற்கு உன்னை காயப்படுத்தி பார்க்க சக்தி இருக்கின்றது என்றால், ஒரு மனித உருவில் எல்லா ஆற்றல்களையும் நிரம்ப பெற்ற உன்னால் அதை வீழ்த்த முடியும் அல்லவா? எமது குழந்தையை, உனக்கு எதிரே ஏவப்படும் எதுவாகிலும் அதன் உன் பலத்திற்கு மேம்பட்டது அல்ல என்பதை தெளிவாக புரிந்து கொள். ஒரு முறை உன்னை நோக்கி வரும் எந்த எதிர்மறையானாலும் அதனை வீழ்த்த நேர்மறை என்ற பலம் கொண்ட ஆயுதத்தை உன்னுடைய மனதிலிருந்து நான் உன் சாய்தேவா உனக்கு தர போகின்றேன். எமது குழந்தையை, பயந்து நடுங்கி ஒடிந்து ஒளிந்து வாழ்ந்த காலம் என்னால் நெருப்பில் பட்ட இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. எமது குழந்தையை, இனி கவலை கொள்ளாதே. மெதுவாக எல்லாம் மாறி வருகின்றது. அனைத்தும் நல்வழியில் நடக்கும். உனக்கான அவசியம் மிகுந்த காலத்தில் எனது உதவி நிச்சயம் கிடைக்கும். எமது குழந்தையாகவே எந்த சூழ்நிலையிலும் உம்மை கையேந்த விடமாட்டேன். உனது வாழ்க்கை மிக ஆழமாக உயர்ந்த நிலையில் இருக்க போகின்றாய் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, நீங்கள் எதனையும் தேடி போக வேண்டாம். வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரை பொறுத்து வேறுபடுகின்றது. சில தேடல் பணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக, பொன், நிலம், வீடு, ஆசைக்காக என நிலையில்லா பொருட்களான மோகம் இப்பொழுதும் இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பியுள்ளது. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டம் ஏற்பட்டாலும் மறுபடி பெற்றுவிடலாம். ஆனால் இவர்கள் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையின் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. எமது குழந்தையை, குழந்தைக்கான தேடல், வாழ்வின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவத்திற்கான தேடல் என நிறைய இருக்கின்றது. இவைகளுள் எல்லாம் முக்கியமானது நேரம். எந்த நேரம் என்பது நேரத்தின் பங்களிப்பு மிக முக்கியம் எமது குழந்தையை. இவற்றுள் அதற்கேற்ப காலத்தில் அவரவர் வாழ்க்கை முன்னேறும் போதுதான் புதிய தேடல்கள் உருவாகின்றது. ஆனால் அவைகள் நிலையுள்ள விஷயங்களுக்கான தேடலாய் அமைத்துக் கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை. பகட்டு செல்வாக்கு போன்ற சிலந்தி வலைகளுக்குள் சிக்கிவிட்டால் அதில் உயரத்தான் பார்ப்போம். அப்படியானால் அது உன் வாழ்க்கையின் அர்த்தம், மனிதநேயம் எல்லாம் பயனற்று போய்விடும் தானே எமது குழந்தையே. தேடலில் பெரிய தேடல், முக்கியமான தேடல், தன் ஆன்மாவின் மகத்துவம், இறைவனின் திருவடி, இவற்றுக்கும் காலமோ வயதோ செல்வமோ எதுவுமே தேவையில்லை.
உன்னுடைய தூய அன்பு கொண்ட உள்ளம், பக்தி, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை இவைகள்தான் உன் ஆன்மாவினுடைய சிறப்பை சுட்டிக்காட்டும் கண்ணாடியாக இருக்கின்றது எமது குழந்தையை. அந்த கண்ணாடியை நீ நோக்க ஆரம்பித்து விட்டாய். இனிமேல் உன்னுள் எழும் மாற்றங்களும் அதிசயங்களும் அளவிட முடியாததாய் அமைய போகின்றது எமது குழந்தையே. ஆன்மீக வாழ்வென்பது உலக வாழ்க்கையை துறந்து வாழ்வதல்ல. நன்றாக கவனிங்கள் எமது குழந்தைகளே. ஆன்மீகத்தில் கூறப்படும் பிறப்பின் சிறப்பு, ஆன்மாவின் சிறப்பு, எடுத்த பிறவியின் காரணம் என அனைத்தும் கற்க நேர்முகமான ஆன்மீகமும் அல்லது உன் லட்சியங்களின் மீதுள்ள நீ கொண்டுள்ள பக்தி, அன்பு, நம்பிக்கை, பொறுமை, விசுவாசம் உன்னை உணர்த்தக்கூடியதாக, உயர்த்தக்கூடியதாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆன்மீகம் என்பது இறைவனை வழிபடுதல் என்று பொருள் அல்ல. ஆன்மாவின் இயல்புகள், அதாவது உன் ஆன்மா என்றால் நீ யார் என்ற தேடலின் வடிவம் கொண்ட பெயர்தான் ஆன்மீகம் என்பது குழந்தையே. இறைவனும் அவர் படைத்த ஆன்மாவும் இரண்டும் ஒன்றே என்று என்ற ஒரு உயர்ந்த நானிலையை மறந்து எல்லாம் அவர் செயல், எல்லாம் அவர் வடிவமே என்று, எல்லாம் அவரே என்ற எண்ணத்தின் வெற்றி வெளிப்பாடுதான் நான் என்ற சொல்லுக்கு வினா தரும் பாதையாக இருக்கின்றது எமது குழந்தையே. அது உனக்கு புரிந்துவிட்டது, கிடைத்து விட்டது. இனிமேல் அனைத்தும் மாறக்கூடிய வழியை பெறுகின்றாய். மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது எமது குழந்தையே. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள்வீராக. புதிய வாழ்க்கைக்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை பெறுவீராக என்று பகவான் கூறுகின்றார் எமது குழந்தைகளை. ஆகவே என் பக்தனுக்கு நான் தேவைப்படும் நேரத்தில் நான் அவரை சரியான நேரத்தில் சென்றடைவேன் என்று பகவான் கூறுகின்றார். ஒருவரது பாதங்களை பிடிப்பது மட்டும் சேவையில்லை, தனது உடல், உள்ளம், பொருள் அனைத்தையும் அர்ப்பணிப்பதே உண்மையான சேவையாக இருக்கின்றது. குருவிடம் நீங்கள் அடைக்கலம் புகுந்துவிட்டால் உங்களுடைய தேகம் கூட குருவிற்கு சொந்தமாகி விடுகின்றது தானே எமது குழந்தைகளே. அதன் பிறகு குருவுக்கு சொந்தமான தேகத்தை குருவின் சேவையில் ஈடுபட வைக்கின்றேன் என்ற எண்ணத்துடன் செயல்படுவதே உண்மையான குரு சேவையாக இருக்கின்றதாகவே கடவுள் சேவையும் அதுவே என்பதை புரிந்து கொள்வீராக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இங்கே பகவான் கூறிய யதார்த்தமான உபதேச மொழிகளை ஆழமாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதில் உங்களோடு ஒப்பிட்டு நீங்கள் அதிலிருந்து பெறக்கூடிய உயர்ந்த அதிர்வை எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்வை செப்பனிட்டு மிக ஒரு சிறந்த உயர்ந்த நிலையில் வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்ற ஆதங்கத்தில்தான் பகவான் பல்வேறு விஷயங்களை மிக யதார்த்தமாக கூறிக்கொண்டே வருகின்றார். நீங்கள் இவற்றையெல்லாம் கேட்க கேட்க உங்களுடைய மனதில் ஒரு தெளிவு உண்டாகும். உங்களுடைய வாழ்வில் ஓட்டத்தில் எவ்வாறு பயணிக்க வேண்டும், எவ்வாறு பயணிக்க கூடாது, உங்களுடைய இலக்கை நோக்கி செல்லக்கூடிய நிலையில் அங்கே எவ்வாறு நீங்கள் அனைத்து விஷயங்களையும் கையாள வேண்டும் என்பதெல்லாம் உங்களுக்கு மிக ஆழமாக புரிபட ஆரம்பிக்கும். பகவானோடு நீங்கள் பிணைந்து கொள்ள பிணைந்து கொள்ள உங்களுக்கு அனைத்திலும் ஒரு சிறந்த சரியான திட்டமிடுதலும் விழிப்புணர்வும் நிகழ்காலத்தில் மிக ஆழமாக அந்தந்த விஷயங்களோடு இணக்கமாக பயணிக்கக்கூடிய தனி தெளிவும் புரிதலும் இந்த மனிதகத்தில் வாழ்கின்ற வாழ்க்கையினுடைய முழு அர்த்தமும் அனைத்தும் மிக மிக ஆழமாக உங்களுக்கு உணர ஆரம்பிக்கும், புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இதெல்லாம் தெளிந்து புரிந்து உணர்ந்து மிகச்சிறந்த ஒரு மனித உயிராக உங்களுக்கு நீங்களே பண்படுத்திக் கொள்வீர்கள். ஆகவேதான் பகவான் பல்வேறு விஷயங்களை அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார் எமது குழந்தைகளே. ஆகவே எதனையும் எளிதாக எடை போட்டு விட வேண்டாம். மிக ஆழமாக நீங்கள் சாய் சரித்திரத்தை படித்து அதில் பொதிந்திருக்கின்ற புகுத்திருக்கின்ற மிக ஆழமான கருத்துக்களை நான் என்கின்ற அகந்தையின்றி ஏற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கென்ற மிக சரியான ஒரு தீர்ப்பையும் தெளிவையும் மனக்குழப்பத்திற்கான ஒரு விடையையும் சித்தத்தை தூய்மைப்படுத்தி உங்களுடைய சொல் செயல் எண்ணதிர்வுகளை மாற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நிலையாக அங்கே பகவான் அவருடைய முழுமை ஆற்றலை வியாபித்து ஒவ்வொரு இடத்திலும் நிரப்பி நீங்கள் அதனை படிக்கும் பொழுது அவருடைய தெய்வீக சைதன்யத்தில் சென்றடைந்து மீண்டும் உங்களுடைய உள்ளத்திற்கு வருகின்றது. ஆகவே நீங்கள் எதனையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எமது குழந்தைகளை ஆழமாக படியுங்கள். பகவானுடைய சமூகத்தில் நம்முடைய செயல் என்பது ஒன்றுமே இல்லை. அவர் ஒவ்வொரு எழுத்துக்கள் மூலமாக வார்த்தைகள் மூலமாக நம்மை மிக மிக சரியாக புடம்போட்டு அவரே நம்மை வாழ வைக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையை அவர் நடத்துகின்றார். ஆகவே இங்கே செயல்படுவது என்பது எதுவுமே இல்லை எமது குழந்தைகளை. உங் அவரோடு நீங்கள் இணக்கமாக அதீத நம்பிக்கை வைத்து பொறுமை காத்து விசுவாசித்து ஆழ்ந்த உயர்ந்த அன்பை பகவானுடைய பாத கமலத்திற்கு வழங்கி பணிந்து கொண்டால் போதுமானது. இங்கே பகவானுடைய அறிவுறுத்தலும் வழிகாட்டுதலும் மிக ஆழமாக இருக்கின்றது. ஆனால் சத்தியம் நிறைந்தது, எளிதில் பின்பற்றக்கூடியது அல்ல. மிகுந்த வைராகியமும் ஏற்றுக்கொள்ளுதலும் பகவான் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை மிக மிக அவசியமாகின்றது பகவானுடைய பாத கமலத்தில். ஆகவே நீங்கள் அனைவரும் சற்று பொறுமை காத்து உங்களுடைய சொல் செயல் எண்ணதிர்வுகளை மாற்றிக்கொண்டால் உங்களுடைய தேவைகளுக்கேற்ப அனைத்து சகல சம்பத்துகளும் விரைவில் கிடைக்க பிரபஞ்சம் வழிவகை செய்யும். ஆகவே நீங்கள் அனைவரும் உயர்ந்த நிலைக்கு கூடிய விரைவில் வருவீர்கள். பகவானுடைய ஆசீர்வாதத்தால் அனுகிரகத்தால் உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு மிக ஆனந்த நிலையில் வாழ நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். சாயியை பணிவோம், சாயினில் வாழ்வோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் ஒவ்வொரு ஒருவருக்கு ஒரு துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.